ஒரு உயிருள்ள செல் இருக்கு.
ம்
உயிருள்ள செல்லுல காத்து உள்ள போயிட்டு வரும்ல, நம்ம தோல் வழியா கூட காத்து உள்ள போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு இல்லையா?
ம். ஓகே சாமி. ஆமா. ஓகே.
தண்ணி கூட தோல் வழியா உள்ள போகும்.
ம் ம். உள்ள போவோம்.
ஒவ்வொரு செல்லும் வந்து தொடர்புல இருக்கும். நம்ம உடம்புல ஒவ்வொரு செல்லும் வந்து ஒட்டி ஒட்டி தானே இருக்கு.
ஆமா சாமி.
செல்லுகளால் தொகுக்கப்பட்டதுதான் நம்ம உடம்பு.
ம் ம்
ஒவ்வொரு செல்லினுடைய நம்ம உடம்பு வந்து ஒரு முழு செல்லுன்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய அவுட்டர் லேயர் ஸ்கின் வந்து காற்று உள்ள போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கு இல்லையா?
ம் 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 ம்.
சுவாசிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு செல்லுமே சுவாசிக்கும்.
ஓகே சாமி.
ஒரு தனி செல்ல உடம்புல இருந்து எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்டர் லேயர் இருக்கும், உள்ளுக்குள்ள கரு ஒண்ணு இருக்கும்.
ம் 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 ம்.
ஒவ்வொரு செல்லுக்கும் அவுட்டர் லேயருக்குள்ள காத்து உள்ள போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே சாமி.
சரி, இதுக்கு பக்கத்துல இருக்கிற செல் எடுத்தாலும் அதே மாதிரி தான்.
ஓகே.
ஸோ அந்த முதல் அவுட்டர் லேயர்ல இருந்து அந்த செல்லுடைய அவுட்டர் லேயர்ல ஸ்பேஸ் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வெட்ட வெளியே இருக்கு இல்லையா, உள்ள போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
அதே மாதிரி பக்கத்து செல்லுலயும் அதே மாதிரி போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே சாமி.
இப்படி உடம்புக்கு இருக்கிற அத்தனை செல்லையும் ஒவ்வொரு செல்லுலையும் அவுட்டர் லேயர்ல போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும்.
ம் ம்.
சரி, இப்ப ரெண்டு செல்லு ஒவ்வொரு செல்லா ஒட்ட வைங்க.
ஓகே சாமி. ம்.
இந்த ஒட்டுற இடத்துக்குள்ள முழுசா ஒட்டிருச்சுன்னா ஒரே செல்லா சொல்ல முடியாது இல்ல.
ஆமா சாமி. ம்.
4 செல்லை எடுத்து வந்து ஒட்டுறோம்.
ஆ, ஓட்டுறோம். ம்.
இப்போ வந்து 4 செல்லா தான் இருக்கும், ஒரே செல்லா மாறிடாது.
மாறிடாது. ஆ, அவுட்டர்ல இருக்கு. ஆ ஆ.
அப்போ அந்த ஒரு அவுட்டர் லேயர்ல இருந்து ஸ்பேஸ் வெளியே வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும்.
ம்
இப்போ ஒட்ட வச்சோம் இல்லையா இன்னொன்னு பக்கத்துல, அதுல இருந்து காத்து உள்ள வந்து போயிட்டு தான் இருக்கும்.
ம்
காத்துங்கிறது இந்த ஸ்பேஸ் உள்ள வந்து போயிட்டு தான் இருக்கும். இப்ப இந்த ஸ்பேஸும் இந்த ஸ்பேஸும் கனெக்ஷன்ல தான் இருக்கு, எங்கேயாவது வெட்டி இருக்கா?
ம் ம். இல்ல சாமி. ஆ.
இதே மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆகாய வெளி, வெட்ட வெளி வந்து எங்கேயும் வெட்டப்படவே இல்லை.
ம் ம் ம்
நமக்கும் வெளியில் இருக்கிற ஸ்பேஸுக்கும் எப்பவும் கனெக்ஷன்ல தான் இருக்கே தவிர நாம எப்பவும் வந்து டிஸ்கனெக்ட் ஆகவே இல்லை.
ம். ஓ.
இதே மாதிரி பூமிக்கும் அதுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஸ்பேஸும் எப்பவும் டிஸ்கனெக்ட் ஆகவே இல்லை, எப்பவும் கனெக்ஷன்ல தான் இருக்கு.
ம். ஓ. ம்
சரி, இப்போ கனெக்ஷன்ல இருக்குன்னா வெளியில இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு சின்ன சமிகை, சின்ன ஒரே ஒரு மாற்றத்தின் மூலமா பூமியை மாத்திக்கலாம்.
ம்
ஏன்னா எல்லாம் கனெக்ட்ல தானே இருக்கு.
ம். ஆமா சாமி.
ஆமா, இப்படி சகல விதமான ஆத்மாவும் கனெக்ஷன்ல தான் இருக்கு, அத்தனையும் தொடர்புள்ளதான் இருக்கு.
ஓ.
பவுண்டரிக்கு உட்பட்டதா தெரிஞ்சாலும் நம்ம உடம்புக்குள்ள அகப்பட்டிருக்கு இந்த ஸ்பேஸ் அப்படின்னு தெரிஞ்சாலும்
ம் ம் ம்.
உண்மையிலுமே அது அகப்படலை.
ஆமா. ஓகே. ம்
அகப்பட்டதுன்னு நாம நினைச்சுக்கிட்டாலும் அது எல்லா வெளியில இருக்கக்கூடிய ஸ்பேஸோட கனெக்ஷன்ல தான் இருக்கு.
ம் ம்
இந்த பெரிய ஸ்பேஸை வந்து இறைவன் நினைச்சுக்கலாம்.
ம்.
இந்த பூமிக்கு ஆகப்பட்டுள்ள ஸ்பேஸ அல்லது நம்ம உடம்புக்கு ஆகப்பட்டுள்ள ஸ்பேஸ ஆன்மான்னு வச்சுக்கலாம்.
ம்.
இதுவே மிகச்சரியான விளக்கம்னு வராது.
புரியுது சாமி. ஓகே. ம்.
உபநிஷத்துல விளக்கம் உட்பட்ட மாதிரி முடிஞ்ச வரைக்கும்
ம்.
மாதிரி எப்பவுமே எல்லாமே தொடர்புலதான் இருக்கு. ஆன்மாக்கள் இறைவனோட எப்பவுமே தொடர்புலதான் இருக்கு.
ம்.
ஆன்மாக்கள் ஒவ்வொரு ஆன்மாவும் தொடர்புலதான் இருக்கு, இல்லாம இல்லை.
ம். ம். ம்.
ஸ்பேஸ் எங்கேயுமே வெட்ட முடியாது, கத்திரிக்கோள் வச்சு எங்கேயும் வெட்ட முடியாது.
எங்கே வேண்டாம். Okay okay.
அதனால ஆன்மா வந்து பிறப்புக்கு இறப்புக்கு உட்பட்டதே இல்லை.
ம்.
அது ஒரு பூமிக்குள்ள போய் கொஞ்ச காலம் இருக்கிற மாதிரி தோணும், ஆனா அது டிஸ்கனெக்ட் ஆகவே இல்லை வெளியில இருந்து.
ம். ம். ஓகே.
எப்படின்னா இப்போ பிரசவத்தின் போது
இல்ல. ஓ. ஆ.
ஒரு பொண்ணு வந்து குழந்தைய பெற்றெடுத்துறான். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அந்த குழந்தைக்கு ஸ்வீட் பண்ணிட்டு இருந்தது யாரு?
ம். உள்ள அம்மாவோட இதுல இருந்தா தொப்புள் கொடி.
தானே.
ம்.
சரி, அப்ப என்ன சாப்பிடுறாங்களோ அந்த அம்மா என்ன சாப்பிடுறாங்களோ என்ன நினைக்கிறாளோ அவங்களுடைய உடம்பு கோபம் வருது அம்மாவுக்கு, குழந்தை ரத்தம் ஜாஸ்தியா பாயும் இல்ல, அந்த ரத்தம் பாயிற ரத்தமும் அந்த குணத்தோட சேர்ந்து தொப்புள் கொடி வழியே குழந்தைக்கு போகும்.
ம். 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 கண்டிப்பா. ம்.
பயத்துல நடுங்குறா, ஏதோ ஒரு ஹார்மோன் சுரக்கும்ல, அந்த ஹார்மோன் ரத்தத்துல கலக்கும்ல, அப்ப அதுவும் குழந்தைக்கு போகும்ல மாதிரியும்.
ஆமா சாமி, கண்டிப்பா. ஆ. அதுல கலக்கும். ம். குழந்தைக்கு போவோம். ம். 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 ம்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கனெக்ட் ஆகல, பிறந்துருச்சு.
ம்.
இப்போ பிறந்து அந்த குழந்தை வெளியில இருக்கு, ஆனா அந்த தொப்புள் கொடி வெட்டல.
ம். வெளியே வந்துச்சு. ம். ம்.
வெட்டாம இருந்தா இப்பவும் அந்த அம்மா என்னவெல்லாம் பண்றாலோ அத்தனை அதுக்கு போய் சேரும்.
போகும். ம்.
இது இப்ப என்ன சொல்றது, பௌதிகத்துக்கு உட்பட்ட மாதிரி விளக்கம் புரிஞ்சுக்க முடியும்.
ம். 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 புரியுது சாமி. ம்.
ஏன் வந்து அம்மாவுடைய அத்தனை இப்போ இன்னும் குழந்தைக்கு போயிட்டு இருக்குன்னா அந்த தொப்புள் கொடி வெட்டல.
தொப்புள் கொடி வெட்டல. ம்.
அதே மாதிரிதான் நம்ம பூமிக்கும் ஸ்பேஸுக்கும் இருக்கக்கூடிய வெட்ட வெளிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு எப்பவுமே வெட்ட முடியாது.
வெட்ட. ஓ. ம். ம்.
மிகப்பெரிய அந்த பால்வெளிக்கும் நம்ம உடம்புக்கும் இருக்கிற கனெக்ஷனை வெட்டவே முடியாது.
ம்.
அங்க என்ன நினைக்குதோ அது இங்கேயும் நினைக்கும்.
ம். ஓ.
நமக்கும் சுயமா ஒரு நினைப்பும் கிடையாது. குழந்தை ஒண்ணு வயிற்றுக்குள்ள இருக்குல்ல, அதுக்குன்னு ஏதாவது வளர்த்துக்க முடியுமா?
ம்.
எனக்கு வந்து வைட்டமின் டி வேணும் அப்படின்னு அதை வளர்த்துக்க முடியுமா?
ம்.
அம்மா கொடுக்கறது தானே.
குடுக்கறதா. ஆ, ஓகே ஓகே, புரியுது சாமி.
வெளியில வந்துட்டாலும் அந்த கொடியை தொப்புள் கொடி வெட்டாத வரைக்கும், கனெக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் அம்மா என்ன கொடுக்குறாலோ அதுதானே.
ஆ. ம். ஆமா. Okay okay. ம்.
எனக்கு திடீர்னு பி காம்ப்ளெக்ஸ் வேணும்னா எப்படி கிடைக்கும்?
எங்க? ஓகே. ம்.
அம்மா என்ன கொடுக்குறாலோ அதுதானே.
அதான்.
இந்த மாதிரிதான் இறைவன் என்ன கொடுக்குறானோ அதுதான்.
ம்.
நாம நினைச்சாலும் ஒண்ணும் கிடைக்காது.
ஓ, அப்படி சொல்றீங்க. ஓகே.
முக்தி அதே மாதிரிதான்,
முக்தி அந்த மாதிரி தான்.
அதே மாதிரிதான் நாம நினைச்சாலும் கிடைக்காது.
ம்.
சமா சரி, தியானம் சித்தியாகிறதும் சரி, வாசி சித்தியாகிறது, கர்ப்பசாதனம் பண்றது எல்லாமே அவன் நினைச்சாதான். அவன் அருளாலே அவன் தான் விழுங்கின்னு இவ்வளவு விளக்கத்தை அந்த ரெண்டு வார்த்தையில முடிச்சுட்டாங்க.
தாழ்வாள். ம்.
இப்படி சிவபுராணத்தை எடுத்தோம்னா ஒவ்வொரு லைனுக்கும் பெரிய பெரிய விளக்கம் போகும்.
ம். ஓ.
அவங்க சொல்லுங்க சார்.
ஏன்னா அந்த கனெக்ஷன் கட்டே ஆகல.
ம்.
அதே மாதிரி பூமியினுடைய இயக்கம் முதற்கொண்டு, பூமியில இருக்கிற சின்ன மாற்றம் முதற்கொண்டு ஸ்பேஸ்ல தான் திரும்ப முடியுது.
ம். ம்.
சுனாமி முதற்கொண்டு நாம இங்க நடக்குதுன்னு நினைச்சுக்கிறோம், அங்க இருந்தா இங்க வரும்.
ம். ம்.
ஏன்னா இதுக்குன்னு தனியா ஒரு இயக்கம் கிடையாது, ஆன்மாக்குன்னு தனியா ஒரு இயக்கம் கிடையாது, விருப்பம் கிடையாது.
ம்.
ஆன்மா இயக்குபவன் அதன் இறைவன் தான்.
ம்.
உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த பெரிய சின்ன ஸ்பேஸ்
ம். ம்.
நாம தனிப்பட்டு இயங்க முடியாது. ஆன்மா எப்பவும் வந்து தன் இச்சையா இயங்க முடியாது. அந்த ஸ்பேஸ் தான் கனெக்ட் பண்ணும்.
ஓ. ம்.
அது கனெக்ட்லயே தான் இருக்கு எப்பவும், வெட்டவே முடியாது. வெட்ட முடியும்,
ம்.
ஒரு பருப்பொருளை வெட்ட முடியும், இன்னொரு பருப்பொருளை வச்சு.
ஆ ஆ ஓகே ஓகே.
சிசர்னு ஒரு ஆப்ஜெக்ட், வேற ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு
புரியுது சார். ம். ம். ம்.
காத்த வெட்ட முடியாது. வெட்ட வழி எப்படி வெட்டுறது?
ம். வெட்ட வெட்ட வலிங்க. Okay okay.
ஆன்மா எப்ப கீழேயே தான் இருக்கும், அவன் தான் எப்பவும் ஆள்றவன், அவன் தான். இதை மறந்தனால சிக்கல்.
ம். மறந்துடுறதால. ம்.
இதுக்கு இதை புரிஞ்சுக்க முடியுது இல்ல, லாஜிக்கலா ஒரு இல்ல, லாஜிக்கலா இதை புரிஞ்சுக்கிட்டா
புரியுது. ம். ம்.
பகுத்தறிவோட சரணாகதி வரும். எல்லாம் அவன் தான் பண்றான், இனி ஏன் நான் போயிட்டு பாடுபடணும்?
ஓ, இத விட்டுருவோம், பகுத்தறிவை விட்டுருவோம்.
ஆமா ஆமா, இல்ல புரிஞ்சுட்டாலும் புரிஞ்சுட்டு சரணாகதின்னு வந்துரும் எப்படி இருந்தாலும். ஏன்னா அவன் தான் நடத்துறது, அந்த பெரிய வெளிதான் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கு,
ம். ம். ம்.
எல்லாத்தையும் இயக்குறது. நமக்குள்ள இருக்கிற ஸ்பேஸ், நம்ம உடம்புக்குள்ள ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, நமக்குள்ள
ம். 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 ம்.
இந்த ஆகாயத்தை வெளியில இருக்கக்கூடிய ஆகாயம் வந்து ஆட்டி படைக்க முடியும்.
ம்.
நினைச்சா அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
சிற்றம்பலம் பேரம்பலம்
ம்.
அது நம்மளை ஆட்டி படைக்க முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும்.
ம். ஓகே.
என்ன அதனுடைய அதுதான் உள்ளுக்குள்ள நிறைஞ்சிருக்கு.
ம்.
அதனுடைய கனெக்ஷன் அப்படியே கட்ட
ஓகே சார்.
இதை லாஜிக்கலா புரிஞ்சுக்கிட்டா
ம்.
சரணாகதி வந்துடும். அறிவாலேயே சரணாகதி வரும், நம்பிக்கையாலே இல்லை, பகுத்தறிவாலேயே சரணாகதி வரும்.
பகுத்தறிவாளி சார். ம்.
அதுதான் நம்ம நடத்திட்டு இருக்கு. நாம ஒண்ணும் பண்ணல, நம்ம மூலம் என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
ம். ம்.
சரி, என்ன நடக்கிறாங்க நடத்து ஏத்துக்கும், பெருசா எதுவும் பண்ணாது. அதை பண்ணணும் இதை பண்ணணும் வராது, சரணாகதி வந்துடும்.
ம்.
இது வந்து பகுத்தறிவால வரக்கூடிய இது என்ன ஆத்ம விசாரம்னு பேரு.
ம். ஆ ஓகே. ம்.
விசாரிச்சு விசாரிச்சு சிந்திச்சு வரக்கூடிய சரணாகதி.
ம்.
இந்த சரணாகதி ரொம்ப ஸ்திரமா இருக்கும்,
ம். ஸ்திரமா இருக்கும். ம்.
தப்பவே தப்பாது. ஏன்னா புரிஞ்சு போச்சு இல்ல உங்களுக்கு.
ஆ.
ஒண்ணு குருட்டுத்தனமா நம்பினா தானே சந்தேகம் வரும் வேற ஒருத்தன் சொல்லும் போது.
ம்.
இல்ல ஒண்ணு இல்லப்பா, நீ குருட்டுத்தனமா நம்பாத, அப்ப நான் நம்ப தப்போ அப்படின்னு டவுட் வரும்.
ம்.
இதுல டவுட் கிடமே இல்லை, விசாரத்துல உறுதியா இருக்கும்.
ம். ம்.
எத்தனை பேர் வந்தாலும் இதை அசைக்கவே முடியாது. ஆத்ம விசாரம்
ம்.
இது ஒரு வகை.